King T V நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பணியிடங்களில் பெண்களுக்கு எதிரான பாலியல் தொந்தரவை தடுக்கும் சட்டம், அதாவது போஷன் சொல்லுவோம், Prevention of Sexual Harassment Act. இது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து இந்த சட்டம் கொண்டு வந்தாங்க. இந்த சட்டத்தை கொண்டு வர்றதுக்கு வந்து முக்கியமான ஒரு சம்பவம் இருந்திருக்கு, விஷாகா அப்படின்ட்டு. அதாவது ராஜஸ்தான் மாநிலத்தில் வந்து விஷாகா அப்படின்னு ஒரு பெண்மணி வந்து சோஷியல் ஒர்க்கரை, விவசாய நிலங்களில் வந்து பணி செய்கிற ஒரு நபர். அந்த விவசாய நிலத்துல வந்து பணி செஞ்சுட்டு இருக்கும் போது பாலியல் தொல்லைக்கு வந்து உள்ளாகிறாங்க. அதை வந்து எதிர்த்து முதல் முதல்ல அது அது வந்து ரொம்ப குக்கிராமம், ராஜஸ்தான் மாநிலத்தில் வந்து ரொம்ப வந்து ஒரு குக்கிராமத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி. அந்த ம அந்த மாநிலத்தில் வந்து அதுவும் அவங்க இருக்கிற பகுதியில் வந்து பெருசாக வந்து படித்தவங்க அப்படின்லாம் கிடையாது. முதல் முதல்ல வந்து இந்த மாதிரி ஒரு கேங் ரேப், அதாவது கூட்டு பாலியல் தொந்தரவு தொல்லை சம்பந்தமாக கேஸ் வந்து முதல் முதல்ல வந்து ரிஜிஸ்டர் ஆகுது அந்த மாநிலத்தில். இது பெரும் அந்த பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் இது வந்து ரொம்ப வந்து பரவலாக வந்து பேசப்பட்ட ஒரு வழக்காக இருந்தது. இன்னுமே அந்த வழக்குக்கு வந்து தீர்ப்பு வரல, இருந்த போதிலும் இன்னுமே வரல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் இருந்தது. அது லோயர் கோர்ட்டில் அக்யூட்டல் ஆயிடுறாங்க அக்யூஸ்டு. அதை எடுத்துகிட்டு சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்குது, இன்னும் தீர்ப்பு வராமல் இருக்குது. அந்த சம்பவத்தை, அந்த துரதிருஷ்டமான அந்த சம்பவத்து மூலயமா ஒரு நாட்டுக்கு என்ன ஒரு விடியல் அப்படின்னா, இந்த சுப்ரீம் கோர்ட் இந்த வழக்கில் வந்து ஒரு பணியிடங்களில் வந்து பெண்களுக்கு பாலியல் தொந்தரவை தடுக்கிறதுக்கான ஒரு சட்டத்தை வந்து உருவாக்குறதுக்கு ஒரு கமிட்டி வந்து ஃபார்ம் ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த கமிட்டி பேர் தான் வந்து விஷாகா கமிட்டி அப்படின்னு சொல்கிறது. இந்த கமிட்டி மூலியமாக இந்த சட்டம், அதாவது Prevention of Sexual Harassment Act two thousand thirteen அப்படிங்கிற ஒரு சட்டம் வந்து உச்சநீதிமன்ற வழிகாட்டின் பேரில் வந்து நம்மளுக்கு வந்து இந்த சட்டம் வருது. இந்த சட்டம் மூலயமா அதாவது பணியிடங்களில் பெண்களுக்கு மரியாதையும் அவங்களுக்கு வந்து ஒரு எந்த அச்சுறுத்தல், அதாவது பாலியல் ரீதியான எந்த அச்சுறுத்தலும் இல்லாமல் சுதந்திரமாக தன்னுடைய வேலையை வந்து செய்யறதுக்கான ஒரு சட்டம் வந்து அவங்கள பாதுகாக்கிற சட்டமாக இந்த சட்டத்தை கொண்டு வராங்க.
இந்த சட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா நிறுவனங்களும் வரும். அரசு அலுவலகங்கள் வந்து இதில் வரும். அரசு அலுவலகங்கள், அதாவது கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற லேடிஸ் வருவாங்க. ப்ளஸ் வந்து ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸு, ப்ரைவேட்டு கம்பெனிஸு, தனியார் நிறுவனங்கள், அப்புறம் கல்வி நிறுவனங்கள், எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ன்னு சொல்கிற மாதிரி, சாரி என் என்ஜிஓவில் ஒர்க் பண்ணுறவங்க. அது இல்லாமல் வந்து ஈவன் வந்து நம்ம வீட்டில் வேலை செய்கிறோம், நம்ம ஹெல்ப்புக்கு நம்ம சர்வன்ட் வச்சுருப்போம், அந்த மாதிரி டொமஸ்டிக் ஒர்க்கர்ஸ் அவங்க அவங்களும் வந்து அவங்களோட பணி இங்கே வந்து வீட்டில் வந்து பணி செய்கிற இடமா இருந்தாலும் அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பாக ஒரு ஒரு சுதந்திரமான அந்த வேலையை செய்யறதுக்கான ஒரு சூழலை இந்த சட்டம் உருவாக்கணும் அப்படின்ட்டு உறுதி செய்யுது. அப்போ இந்த சட்டம் பெண்களுக்கு மட்டும் இல்லாமல் இன்னும் சொல்ல போனால் பெண்களுக்கு ஒரு ஆண் மூலியமான வர தொந்தரவுகள் மட்டும் கிடையாது. ஒரு பெண்ணுக்கு ஒரு பெண் மூலியமாக ஏதாவது ஒரு பாலியல் தொந்தரவு வந்தால் கூட இந்த சட்டம் வந்து அதை உள்ளடக்கும். அதனால் இந்த இது வந்து ஒரு ப்ராட் சென்ஸில் வந்து இருக்கிற ஒரு சட்டம். இது வந்து எல்லா நிறுவனமும் கம்பல்சரியாக இந்த இந்த சட்டத்தை பற்றி விழிப்புணர்வை அந்த நிறுவனத்தில் இருக்கிற பணியாளர்களுக்கு எஜுகேட் பண்ணுறது, அதாவது விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுங்கிறது தலையான கடமை அப்படிங்கிறத அந்த அந்த சட்டம் வந்து ஊர்ஜினம் செய்யுது. கண்டிப்பாக அங்கே வந்து இருக்கிற பணி பணியாளர்களுக்கு, எம்ப்ளாயீஸ்க்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஆக்ட் இருக்குது, இந்தந்த விஷயம்லாம் வந்து பாலியல் தொந்தரவுல இந்த சட்டம் சொல்லுது, இந்த மாதிரி ஏதாவது பாலியல் தொந்தரவு நம்மளுடைய ஆர்கனைசேஷன்லேயோ கம்பெனிலேயோ நடந்தால் நீங்கள் தாராளமாக எந்தவித தயக்கம் இல்லாமல் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற இந்த விழிப்புணர்வை ஒவ்வொரு நிறுவனமும் கண்டிப்பாக வந்து சொல்லணும். அந்த பணியாளர்களுக்கு வந்து எஜுகேட் பண்ணணும். இது வந்து கம்பல்சரி அப்படின்னு சொல்லி இந்த ஆக்ட் சொல்லுது. இந்த மாதிரியான இப்போ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து என்னென்ன மாதிரியான பாலியல் தொந்தரவுகள் இந்த சட்டத்தில் உள்ளடக்குது அப்படின்னா, நேரடியாகவோ மறைமுகமாகவோ வெர்பல் அபியூஸோ, அதாவது அதாவது வார்த்தைகள் மூலியமாகவோ இல்லை உடல் மொழி மூலியமாகவோ மேனரிசம் இல்லை அந்த மாதிரி ஏதாவது ஒரு சீண்டல்களோ கிண்டலோ ஒரு மறைமுகமாக ஒரு பாட்டு பாடுறது, இந்த மாதிரி ஏதாவது வந்து அந்த அந்த பணி செய்கிற அந்த பெண்ணுக்கு, அந்த பணியாளருக்கு இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்குது, நம்மளுக்கு நிம்மதியாக வேலை செய்ய முடியல, ஒரு பாலியல் அச்சுறுத்தல் இருக்குன்னு ஒரு த்ரெட் இருந்தால் கூட இந்த ஆக்ட் வந்து கவர் ஆகும். புரியுதுங்களா? அப்போ வந்து அந்த அந்த சின்ன ஒரு ஏதாவது ஒரு செய்கை அவங்களுக்கு ஒரு சஞ்சலத்தை ஏற்படுத்துறது அப்படின்னா கூட, அவங்களுக்கு ஒரு கஷ்டத்தை அந்த பணியிடத்துல வந்து ஏற்படுத்தினா கூட இந்த சட்டத்தில் வந்து ரெமிடி அவங்களுக்கு இருக்குது. அப்போ அந்த மாதிரி ஒரு இடத்துல நடந்துருது.
இல்லை ஒரு கிண்டலோ ஒரு கேலியோ இல்லை ஒரு மெசேஜ் அனுப்புகிறாங்க, அப்புறமா ஒரு ஏதாவது வந்து மறைமுகமாக ஒரு அடல்ட் ஜோக்ஸ் அந்த மாதிரி சொல்கிறாங்க, பாடல் பாடி பாடி வந்து கிண்டல் பண்ணுறாங்க, ஏதோ ஒரு ஒரு அச்சுறுத்தல் வந்து அந்த பணியாளர் பெண் பணியாளர் வந்து சந்திச்சா என்ன பண்ணுறதுன்னா, உடனடியாக வந்து ஒவ்வொரு நிறுவனமும் ஐசிசி அப்படின்னு, அதான் இன்டர்னல் கமிட்டி அப்படின்னு கண்டிப்பாக வைக்கணும் அப்படின்னு இந்த சட்டம் வந்து சொல்லுது. அந்த கமிட்டியில் சேர்பர்சன் அப்படின்னு இருக்கிற அந்த ஃபஸ்ட்டு இருக்க ஹெட்டு வந்து ஒரு பெண் தான் இருக்கணும்னு இந்த சட்டம் சொல்லுது. அதோட ரெண்டு மெம்பர்ஸ் இருப்பாங்க, அது மூணாவதாக வந்து ஒரு எக்ஸ்டர்னல் மெம்பர் இருப்பாங்க. அதாவது குறைந்தது நான்கு பேர் இருக்கணும், ஒரு சேர்பர்சன் இருக்கணும், சேர்பர்சன் கண்டிப்பாக ஒரு பெண்ணாக தான் இருக்கணும், ரெண்டு இன்டர்னல் மெம்பர்ஸ் இருக்கணும், மூணாவது ஒரு எக்ஸ்டர்னல் மெம்பர் இருக்கணும். இன்டர்னல் மெம்பர்ஸ் வந்து அவங்களுடைய ஆர்கனைசேஷன் நிறுவனத்திலே பணி செய்கிற நபர்களாக இருக்கலாம். எக்ஸ்டர்னல் மெம்பர் வந்து ஒரு என்ஜிஓவோ வெளியிலேருந்து இந்த இந்த பெண்களை பாதுகாக்கும் சட்டத்தை பற்றி அறிந்த நபராகவோ இல்லைன்னா ஒரு வழக்கறிஞராகவோ இருக்கணும். இப்படி இருக்கணுங்கிறது கட்டாயம். அப்போ இந்த மாதிரி ஒரு கமிட்டி இருபது பேருக்கு மேலே இருக்கிற ஒரு தொழில், பத்துக்கு மேற்பட்ட நபர்கள் இருக்கும் ஒரு நிறுவனத்தில் கட்டாயம் இருக்கணும் அப்படிங்கிறது வந்து சட்டம் வந்து சொல்லுது. அப்போ இந்த கமிட்டி இருக்கணும். அந்த கமிட்டியில் வந்து அந்த பாதிக்கப்பட்ட பெண் இல்லை இந்த மாதிரி பாலியல் தொந்தரவு சீண்டல்களுக்கு உள்ளான அந்த பெண் பணியாளர் என்ன பண்ணணும்னா நம்ம வந்து கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்கணும். கம்ப்ளைண்ட் அவங்களால கொடுக்க முடியல, ஒரு கல்வி அறிவு கொஞ்சம் பின்தங்கி நபராக இருக்காங்க அப்படின்னா அந்த இன்டர்னல் கம் கமிட்டியில் இருக்க நபர்கள் வந்து அவங்களுக்கு உதவி செய்யணும். அவங்களோட கம்ப்ளைண்ட்டை ரிசீவ் பண்ண தொண்ணூறு நாளில் தொண்ணூறு நாளில் வந்து அதுக்கு உண்டான சொல்யூஷனை கொடுக்கணும். அந்த கமிட்டி வந்து அந்த புகாரை வாங்கணும். அந்த புகாரை எழுத்து மூலயமா தான் வாங்கணும். ஒருவேளை அவங்க எழுத படிக்க தெரியல அப்படின்னா அவங்களுக்கு உதவி அந்த ரிட்டனில் தான் கம்ப்ளைண்ட்டை ரிசீவ் பண்ணணும். ரிசீவ் பண்ண தொண்ணூறு நாளுக்குள்ளே இரு தரப்பும் யார் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களோ அவங்க ஒரு எம்ப்ளாயாக இருக்கும்போது அவங்களையும் கூப்பிட்டு சம்மன் பண்ணி ரெண்டு பேர்த்தையும் விசாரிக்கணும். விசாரித்து அந்த மாதிரியான பாலியல் தொந்தரவு அந்த நிறுவனத்தில் அந்த பெண்ணுக்கு நடந்திருக்கு அப்படின்னு தெரிய வரும்போது அதுக்கு உண்டான ரெக்கமெண்டேஷன், இது எப்படி நடந்தது, இந்த மாதிரி எந்த மூலியமாக இந்த விசாரணையில் முடிவுக்கு இது கொண்டு வராங்க அப்படிங்கிறத அந்த ரெக்கமெண்டேஷன்ஸ்ன்னு சொல்லுவோம். அதை டிசைட் பண்ணி அந்த ரெக்கமெண்டேஷன்ஸை எம்ப்ளாயருக்கு கொடுக்கணும். இந்த மாதிரியே எத்தனை வந்து வருடத்தில் ஒரு நிறுவனத்தில் இந்த மாதிரி எத்தனை கம்ப்ளைண்ட் வருது, எத்தனை அது வந்து சால்வ் பண்ணியிருக்காங்க, எத்தனை பெண்டிங்கில் இருக்குது, இந்த விஷயத்த ஒவ்வொரு வருடமும் அரசாங்கத்துக்கு வந்து எழுத்து மூலியமா ரிட்டர்ன்ஸ், எப்படி நம்ம ஐடி ரிட்டர்ன்ஸ் எல்லாம் வந்து நம்ம டேக்ஸ்க்கு ஃபைல் பண்ணுறோமோ அதே மாதிரி இதில் வர கம்ப்ளைண்ட்ஸ்க்கு என்ன ஆச்சு, அது எத்தனை கம்ப்ளைண்ட்ஸ் வந்தது, அதோட அதோட பெண்டிங் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ முடிவடைச்சது, அதுக்கு என்ன ரிப்போர்ட்டு, ஃபைனல் ரிப்போர்ட்டு, இது எல்லாத்தையுமே அரசாங்கத்துக்கு நம்ம சப்மிட் பண்ணணும். அந்த நிறுவனம் வந்து சப்மிட் பண்ணணும். இதை செய்யலை, அந்த நிறுவனம் தவறிடுது, அதாவது இன்டர்னல் கமிட்டி வைக்க தவறிடுது, அந்த பணியாளர்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிற அந்த அவேர்னஸை க்ரியேட் பண்ணணுங்கிறது சட்டம் சொல்லுது, அதை தவறிடுது அப்படின்னா ஐம்பதாயிரம் வரைக்கும் வந்து ஃபைன் போடலாம். இதை திருப்பி இதை தொடரும் பட்சத்தில் அந்த நிறுவனத்துடைய லைசன்ஸை வந்து ரத்து செய்யலாம். அப்போ இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கமிட்டியில் வந்து ஒரு புகார் அளித்த அளித்த பிறகு அந்த கமிட்டியில் இருக்கிற மெம்பர்ஸ் வந்து ரெண்டு பேர்த்தையும் யார் மேலே அந்த பெண் வந்து அந்த புகாரை கொடுத்துருக்காங்களோ அந்த நபரையும் கூப்பிட்டு ரெண்டு பேரும் அவங்களுடைய ஆவணங்கள் சாட்சியங்கள் எல்லாத்தையும் கேட்டு அவங்க சொல்கிறதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி அதை அதோடைய கிராவிட்டின்னு சொல்லுவோம், கிராவிட்டி ஆஃப் அஃபென்ஸ். அது ஒரு சின்ன பாடல் இருக்குது, அப்படி பாடல் பாடியிருக்காங்க, இதுதான் ஒரு சின்ன ஒரு செய்கை அப்படிங்கிற மாதிரி இருக்கும் பட்சத்தில், அதாவது சின்னது பெருசுன்னு கிடையாது, நம்ம எமோஷ்னலாக இருக்கும். சட்டத்தில் வந்து சிறு தவறுகள் செய்யும் போது ஒரு வந்து சஸ்பென்ஷன் மாதிரியும், அது பெரிய தவறாக இருக்கும் பட்சத்தில் வந்து அது ஒரு கிராவிட்டி ஆஃப் அஃபென்ஸ் அதிகமாக இருக்கும் போது அவங்கள டிஸ்மிஸ் பண்ணுறதுக்கெல்லாம் கூட பரிந்துரை பண்ணுவாங்க. ரொம்ப அதிகமாக வந்து இருக்கிற இதை இந்த இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ஆனதை வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து அவங்க வந்து ஃபார்ம் ஃபார்வர்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இது வந்து எல்லாமே பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்கள தான் வந்து அந்த நிறுவனத்தில் அமர்த்திருப்பாங்க. ஏன்னா பிலோ எயிட்டீன் வந்து நம்ம வந்து சைல்டு ஒர்க்கர்ஸை அலோவ் பண்ண மாட்டோம். அதனால் எயிட்டீன் இயர்ஸ்க்கு வந்து அது கீழே இருக்கிறவங்க அப்படி இருக்கும் பட்சத்தில் ஏதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நிறைய ரியாலிட்டி ஷோஸ் நடக்குது. ரியாலிட்டி ஷோஸில் ஒரு கம்பெனி தான் வந்து நிறைய குழந்தைங்களை கூட்டிகிட்டு போய் பாடுறதுக்கு ஒரு கம்பெனியோட ஃப்ரேமில் தான் அவங்களாம் வருவாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நடந்துச்சுன்னா அவங்க எம்ப்ளாயீஸில் வரமாட்டாங்க. அவங்களுக்கு உடனே வந்து போஸ்கோ ஆக்ட் வந்து வந்து கவர் ஆகிடும். போ அந்த போஷ் அப்படிங்கிறது வந்து ப்ரிவென்ஷன் ஆஃப் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் வந்து எபோ எயிட்டீனு, ஏன்னா எம்ப்ளாயீஸ் எல்லாருமே மேக்ஸிமம் எயிட்டீன் இயர்ஸ்க்கு மேலே தான் அமர்த்தப்படுவாங்க. அப்போ இதில் வந்து ஒரு கேங் ரேப்போ இல்லை மித்த இந்த பாலியல் தொந்தரவும் இல்லாமல் அதுக்கு மீறி அது நடக்கும் போது அதோட ஐ நம்மளுடைய குற்றவியல் சட்டங்களும் அதோட அதோட சட்டத்துக்கு கீழ் வர தண்டனைகளும் இதில் சேர்ந்துக்கும். இது வந்து நிறுவனத்துக்குள்ளே எடுக்கப்படுற கட்டாயம் எடுக்க வேண்டிய அந்த கம்ப்ளைண்ட்டை ரிசீவ் பண்ணி அதுக்கு உண்டான ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுறதுக்கு இது வந்து ஒரு இது. இதை வந்து இது அதிகமாக இருக்கும்போது இதை அப்படியே கவர்மெண்ட்டுக்கு நம்ம சப்மிட் பண்ணும்போது அதிலிருந்து அவங்களுக்கு குற்றவியல் சட்டம்ல இருக்கிற அந்த ப்ரொவிஷன்ஸ் கீழேயும் தண்டனைகள் வந்துடும். வெறும் வேலையிலேருந்து தூக்குறது, டெர்மினேஷன் மட்டும்தான் இதுக்குன்னு இல்லை, அந்த குற்றவியல் சட்டங்கள் கீழே இருக்கிற தண்டனைகள் வந்து இவங்களுக்கு உள்ளடங்கும் அப்படிங்கிறத தெரியப்படுத்து தெரியப்படுத்துகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா வந்து மொத்தமாகவே தொண்ணூறு நாளில் வந்து இந்த கேஸை வந்து முடிச்சிடணும். அதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்த மூணு மூணு மாதம், அதாவது தொண்ணூறு நாளில் வந்து இதை வந்து இதை தெரிவிச்சிடணும். அதாவது ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அதுக்கு ஒரு லிமிட்டேஷன் வைக்கிறாங்க சட்டத்தில். மூணு மாதத்துக்குள்ளே அந்த புகாரை வந்து எழுத்து மூலியமாக அந்த ஐசிசி கமிட்டிக்கு நம்ம சப்மிட் பண்ணிடணும். அந்த நிறுவனத்தில் இருக்கிற ஐசிசி கமிட்டிக்கு சப்மிட் பண்ணணும். இதை வந்து அந்த பொண்ணு கூட இருந்து அந்த க நிறுவனத்தில் இருக்கிற அந்த கமிட்டி மெம்பர்ஸை போலீஸ் ஸ்டேஷனுக்கு மித்த குற்றவியல் ச சட்டத்தில் சார்ந்த தண்டனைகளை வந்து அந்த எதிராளிக்கு பெற்றுத்தரதுக்கு அந்த பொண்ணுக்கு உதவியாக இருந்து கடைசி வரைக்கும் அந்த பொண்ணுக்கு சட்ட ரீதியாக, அதாவது குற்றவியல் சட்டம் மூலயமா என்னென்னலாம் வந்து அந்த ரெமிடிஸ் தீர்வுகள் கிடைக்கிற வரைக்கும் உதவியாக மாரல் சப்போர்ட்டும் சரி, ஃபினான்ஷியல் சப்போர்ட்டும் சரி அந்த பெண்ணுக்கு வந்து வழங்கணும் அப்படிங்கிறது வந்து இந்த சட்டத்துடைய சாராம்சம். அப்போ இதோட நோக்கமே என்னன்னா, பெண்கள் பணியிடத்துல எந்தவித பயமும் இல்லாமல் சுதந்திரமாக தன்னுடைய வேலையை செய்யணும் அப்படிங்கிறதும் அந்த பாதுகாப்பை உறுதி செய்யணும் தான் இந்த சட்டத்துடைய நோக்கமாக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பணியிடத்தில் வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து பாலியல் தொந்தரவு ஏற்பட்டுருச்சு. இதை போய் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணும்போது அந்த நிறுவனம் வந்து அது வந்து எடுத்துக்கலை, இல்லை அவங்களுக்கு போதுமான சட்ட உதவிகளை செய்யலை அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்க நேரடியாக வந்து அவங்களுக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷன் போய் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஆனால் அது வந்து வந்து பெ பெருமை, அதாவது ஒரு மெஜாரிட்டி ஆஃப் வந்து பெண்கள் வந்து அது போய் போலீஸ் ஸ்டேஷனில் சொல்கிறதுக்கு ஒரு அவங்களுக்கு சங்கடமாக இருக்கும் பட்சத்தில் அதுக்கும் இந்த சட்டம் வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் சொல்லுது. ஒவ்வொரு கலெக்ட் கலெக்டர் ஆஃபீஸ்க்குள்ளேயும் சோஷியல் வெல்ஃபேர் ஆஃபீஸர் அப்படிங்கிற ஒருத்தர் இருப்பாங்க, ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸர் அப்படிங்கிறவங்க இருப்பாங்க. அதில் வந்து ஒரு பெண் தான் அதில் வந்து ஸோ மேக்ஸிமம் வந்து சோஷியல் வெல்ஃபேர் ஆஃபீஸராக இருப்பாங்க. அங்கே போய் இந்த கம்ப்ளைண்ட்டை தாராளமாக சொல்லலாம். அவங்க வந்து அந்த கம்ப்ளைண்ட்டை உடனடியாக அதை வந்து ரிசீவ் பண்ணி அதுக்கு அடுத்தது என்னெல்லாம் வந்து சட்ட உதவிகள் செய்யணுமோ அதை வந்து அவங்க கட்டாயம் செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ ஒரு வீட்டில் வந்து ஒரு பெண்மணி வேலை செய்கிறாங்க, அவங்கக்கிட்ட வந்து அவங்க ஒரு நிறுவனத்தில் வேலை செய்யலை, அங்கே இன்டர்னல் கமிட்டின்னு இருக்க மாட்டார். எம்ப்ளாயர் மூலியமாக தான் அந்த பாலியல் தொந்தரவே ஏற்பட்டிருக்கும். அதாவது முதலாளி மூலியமாகவே ஏற்படுது. ஒரு தொழிலாளிக்கு இன்னொரு தொழிலாளி பாலியல் தொந்தரவு கொடுக்குறாங்க பட்சத்தில் அந்த கமிட்டியில் போய் சொல்லலாம். அந்த கமி அந்த முதலாளி மூலியமாகவே ஒரு தொந்தரவு வருது அப்படிங்கும் பட்சத்தில் அந்த பெண் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த சோஷியல் வெல்ஃபேர் ஆஃபீஸர் மூலயமா போகணும். அது இல்லைன்னா ஸ்டேஷனில் மக நம்ம விமன் போலீஸ் ஸ்டேஷன்லேயோ இல்லை இல்லை எந்த போலீஸ் ஸ்டேஷன்லேயும் நம்ம வந்து இதை இன்ஃபார்ம் பண்ணலாம். அதை வந்து ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு சங்கடப்படுற ஒரு சூழல் இருக்கும் போது இந்த சோஷியல் வெல்ஃபேர் ஆஃபீஸர், ப்ரொடெக்ஷன் ஆஃபீஸரை வந்து அவங்களுடைய உதவியை நம்ம கட்டாயம் நாடலாம். அவங்க உடனடியாக அந்த புகாரை வந்து எடுத்து அதுக்கு உண்டான சட்ட உதவிகளை கட்டாயம் செய்வாங்க. இந்த மாதிரியான ஒரு புகாரை வந்து ஒரு நிறுவனத்தில் கொடுத்து அந்த நிறுவனம் அதை ரிசீவ் பண்ணலை, அதை விசாரிக்கலை, இந்த மாதிரி ஒரு கமிட்டி அமைக்கலை அப்படின்னா அவங்களுக்கு ஃபைனும் அவங்களுடைய நிறுவனத்துக்கு உண்டான கொடுத்த அந்த அங்கீகாரத்தை ரத்தும் பண்ணுவாங்க. இது வந்து சட்டத்தில் இந்த மாதிரி நிறுவனங்களை கடுமையாக தண்டிக்கிறதுக்கான ப்ரொவிஷன்ஸ் வந்து இருக்குது. அப்போ இந்த சட்டம் கொண்டு வந்ததே என்னென்னா, ஒரு நிறுவனம் அதை பொறுப்பு உணர்ந்து தன்னுடைய பயனாளர்களுக்கு, அது குறிப்பாக பெண் பயனாளர்களுக்கு எந்தவித அச்சுறுத்தலும் இல்லாமல், பாலியல் தொந்தரவுகள் இல்லாமல் பணியிடத்தை சுதந்திரமாக வேலை செய்கிற ஒரு சூழலை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி நீ இந்த வேலையை செய்யலை, வேலைன்னா இந்த என்னோட பாலியல் இச்சைக்கு நீ வந்து இது பண்ணல, இல்லை நான் சொல்கிற மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலை, அப்போ உன்னுடைய ப்ரொமோஷனை கட் பண்ணுவேன், இல்லைன்னா உன்னை வேலையில் வந்து மூணு மாதம் உனக்கு டைமு, இல்லைன்னா நான் வேலையை நிறுத்துவேன், உன்னை வேலையை விட்டு அனுப்பிச்சி விட்ருவேன் வீட்டுக்கு, இந்த மாதிரியான வந்து அச்சுறுத்தலும் பாலியல் தொந்தரவுல வரும். அப்போ கிண்டல் கேலியும் செய்யாமல் நீ என்ன இதை பண்ணலைன்னா உன்னுடைய அதாவது வேலைக்கு அப்பாற்பட்ட பெர்ஃபார்மன்ஸ் இல்லாமல் இந்த பாலியல் ரீதியாக சீண்டல்களோ இல்லை மறைமுக தொந்தரவுகளோ இருந்து அதனால ப்ரொமோஷனை கட் பண்ணுவேன், இல்லைன்னா நீ வந்து நான் உன் வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவேன், இந்த மாதிரி சொல்கிறதும் ஒரு அவங்க சுப்பீரியர் சொல்கிறாங்க அப்படின்னா அதுவும் இந்த சி இந்த இந்த சட்டத்துக்கு கீழே வந்து வரும். கண்டிப்பாக வந்து பெண்கள் தங்களுக்கு உண்டான பிரச்சனைகளை வந்து தைரியமாக அது வெளியில் வந்து சொல்லணும். அது அவங்களுக்கு மட்டும் இருக்கிற ஒரு சொல்யூஷனுக்காக மட்டும் இல்லை, அந்த நபர்னால பின்னாடி வந்து இன்னொரு பெண்ணும் பாதிக்கப்படக்கூடாதுங்கிற ஒரு சிந்தனையோடையும் இதை வந்து தனக்கு ஏற்பட்ட இதை வந்து கண்டிப்பாக வந்து இதை வந்து சொல்லி அதுக்குண்டான தீர்வை வந்து கண்டிப்பாக பெற்றணும். நன்றி.